Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பிளான் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபதுக்கு இருபத்தி ரெண்டு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நானூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா இருக்குது. இப்போ இந்த பில்டப் ஏரியாவில் நம்ம வந்து ஒரு ஒன் பிஹெச்கே ஹவுஸ் வந்து இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட்க்கு ஃபிஃப்டீன் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். ப்ள ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட்க்கு ஃபைவ் ஃபீட் கொடுத்துருக்கோம். அதுமாதிரி ஒரு பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். பெட்ரூமுக்கு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா லெவன் ஃபீட்க்கு நைன் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சஸ். அதேமாதிரி கிச்சன் ஒன்று கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு நைன் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். பூஜை ரூம் வந்து கிச்சன் பெட்ரூம் ரெண்டுத்துக்கும் மிடில் கொடுத்துருக்கோம். அப்படி மிடில் கொடுக்கும் போது அந்த பூஜை ரூமோட வால் வந்து ஆப்செட் வர்றதுனால அந்த ஆப்செட் வர இடத்துல நம்ம வந்து இந்த ஆப்செட் வர இடத்துல நம்ம வந்து அந்த கபோர்டு பிளான் பண்ண முடியும். அதேமாதிரி வந்து இதில் வந்து வாலோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கும். நம்ம நார்மலாக வந்து நைன் இன்ச்சஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இதில் என்னடா சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது அப்படின்றது நிறைய பேர் வந்து டவுட் வரலாம். இந்த சிக்ஸ் இன்ச்சஸ் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா solid பிளாக்கை யூஸ் பண்ணி G plus one load bearing ஸ்ட்ரக்சரில் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரில் டிசைன் வேணும்னாலும் எங்களை வந்து தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். எப்படி பண்ணணும், எவ்வளோ ஸ்பேன் இருந்தால் நல்லாயிருக்கும் லோட் பியரிங்க்கு, அதேமாதிரி வந்து எத்தனை மாடி எடுக்கலாம், அதேமாதிரி கீழே ஃபவுண்டேஷன் என்ன மாதிரியான ஃபவுண்டேஷன் போடணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங் மூலமாகவே நாங்கள் வந்து கொடுத்துருவோம். இதில் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் பிளான் பண்ணியிருக்கோம். கீழே வந்து ஆர்ஆர் மேசன்ரி பிளான் பண்ணியிருக்கோம். ஆர்ஆர் மேசன்ரி ப்ளஸ் வந்து ஒரு மூணு அடிக்கு பேஸ்க்கும் நம்ம ஆர்ஆர் மேசன்ரி பிளான் பண்ணி அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து solid block வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த solid பிளாக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் சிக்ஸ் இன்ச்சஸ் வித்து, ஹைட் வந்து எயிட் இன்ச்சஸ். இதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸும் இருக்குது. நம்ம சைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வந்து இது ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு டூ ஃபீட் கொடுத்துருக்கேன் சன்ஷேட் வந்து. இல்லை பெருசாக போர்ட்டிகோ அந்த மாதிரி வந்து பெருசாக ஆடம்பரமாக எதுவும் கிடையாது. ஒரு சிம்பிளான டிசைன், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கான ஒரு சிம்பிளான டிசைன். அது மட்டும் இல்லாமல் ஸ்டயர் கேஸ் வந்து இங்கே சைடில் வந்து கொடுத்துருக்கோம். ஒரே டைரக்ட் ஃப்ளைட்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து அந்த சைஸில் வந்து இந்த அளவுக்கு வந்து நம்மளால் வந்து ஒரே டைரக்ட் ஃப்ளைட் தான் கொடுக்க முடிஞ்சிது கொடுக்க முடிஞ்சுது. அதனால் மிடில் எதுவும் லேண்டிங் எதுவும் கொடுக்கல. ஒரு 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 ஒன்றடி ஒன்றடி மட்டும் மிடில் வந்து ஒரு கேப் ஒன்று கொடுத்துருக்கோம், மிட் ஸ்பேன் மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளான் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே வந்து ஆஸ் பர் வாஸ்துபடி தான் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.